அப்பா அப்பா
ஏய் வந்துட்டியா?
வந்துட்டப்பா. ஏன் இவ்வளவு கோவப்படுற?
கோவப்படாம என்னவா பண்ணுவாங்க? அவன் எவ்வளவு வருத்தத்துல இருக்கிறான் தெரியுமா?
நானும் ஜெயிச்சிட்டேனே.
வெக்கமா இல்ல இப்படி பேசுறிய? வெக்கமா இல்ல? கண்ட நாய்கிட்ட ஓடி போய்க்கிறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
கண்ட நாயா? ஏய், என்ன உங்க அப்பா ஓர பேசுறான்?
ஓ, என்னப்பா என் ஃப்ரெண்டு பாவா?
அது எப்படி மாதா ஓடி போனா ஃப்ரெண்டு, ஓடி போனா வீட்டுக்காரன்.
ஓடி போனா வீட்டுக்காரனா? என்ன பேசுறீங்க?
அவங்க கரெக்டா பேசுறாங்க, நீ தான் சரியில்லை, கண்ட நாய் கூட வந்துக்கிற.
என்னடா அவனா நாய் நாயின்றா? கை காலு மூக்கு வாய் எல்லாம் இருக்குதுல்ல.
உன்கிட்ட பேசல, என் பொண்ணுகிட்ட பேசுற. சி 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 இனிமேட்டு அவன் என் பொண்ணே இல்ல.
என்ன பேசுற நீ? ஆசையா வந்த இப்படி பேசுறிய?
ஆஹ், எல்லாத்தையும் பண்ணிட்டு வருவாங்க, ஆசையா உன்னை சேர்த்துப்பாங்க.
டேய், என்னடா பேசுறீங்க? ஒண்ணுமே புரியலையே.
ஒண்ணும் புரியாத வாழ்த்து தான் இப்படி ஓடி போய்க்கிறேன்.
ஓடி போறது இல்ல தப்பு.
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? மூணு வருஷமா லவ் பண்ண.
நீ மூணு வருஷம் யார லவ் பண்ண?
விடு விடு, என் காதுல போச்சு. அட கரும்புச்சுனால உன்னால் தாண்டா.
என்னடா நீ கரும்புச்சுனா கண்ட நாயன்றான்?
வேற என்னப்பா சொல் சொல்ற? வேற எப்படி சொல் சொல்ற? கிளிய பூச்சி குரங்கு கையில குத்த மாதிரி ஆகி போச்சே.
கிளியா? நாயா சொல்ற?
இதுக்கு மேல என்னப்பா சொல்ல வேண்டியது? வீட்டுல பெரிய மனுஷன் யாரும் இல்லையா? கூட்டமா பேசி சேர்த்துக்கலாம்.
நேத்த பேசிட்டு
டேய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் நெக்கில பேசிக்கிறேன்.
யாரா அவன் சொப்பு தலையா?
எங்க ஊர்ல சின்ன பையன்.
ம், பாத்து நீ பார்க்காம போனல, நீ பண்ற வேலையா அது?
டேய் போடா சின்ன பையன், பெரியவங்களை பேச சொல்லு.
டேய், நீ ஏன்னா வயசுக்கு மிஞ்சி பேசுவ? வாடா பின்னால.
சரிதானா?
அவங்க பெரிய மனுஷங்க பேசினுக்கிறாங்க, நீ என்னதுடா போவ? வேடிக்கை தானே பாக்கணும் நீ.
சும்மா கெத்து காட்டான்னு பார்த்தேன்.
நீ கம்முன்னு இரு, பெரியவங்க பேசி முடிவு பண்ணிட்டோம்.
இங்க பார், இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, அவங்க கூட கிளம்பு போ.
ஏப்பா ஏப்பா இது மாதிரிலாம் பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியாது உனக்கு, புரியவே புரியாது. இவ்வளவு நாள் வத்தம் பாரு, புரியவே புரியாது.
டேய் சப்பவாயா, நான் தானே பேசுங்கிறா, ஒண்ணுமே புரிய மாட்டேன்டா. டேய், நீ ஏன்டா மூஞ்சி கிட்டே எடுத்துட்டு வந்து ஐதுங்க அடிக்கிறா?
அப்பா, உன்கிட்ட இந்த கப்பை காட்டுறதுக்கு எவ்வளவு ஆசையா ஓடி வந்தான், நீ ஏப்பா இப்படி எல்லாம் பேசுற?
ஓஹோ, கப்பு தான் இப்ப புதிய தாலியா?
நோ, என்னடா பேசுற நீ? நான் ஓடி போனது கிடைச்ச பரிசுனா இது.
ஓடி போனதுக்கு பரிசு தராங்களா? என்னடா அது ஊர் வழக்கம்?
ஏய், இந்த கப்புக்காக தான் கூட ஓடுனியா?
ஆமாப்பா, இதுக்காக தான் ஓடுனேன்.
ஐயோ, என் மானமே போச்சே, டம்மா துண்டு கப்புக்காக அடி ஓடி போன.
ஏப்பா கப்பு சிறுசா இருக்கலாம்ப்பா, ஆனா நான் தானே வின் பண்ணிக்கிறேன்.
அப்ப குறுப்பு குறுப்பா சேர்ந்து ஓடுனீங்களா?
பத்து பேர் ஓடணும், அதுல எட்டு பேர் முன்னாடி அவுட் ஆயிட்டாங்க. நாங்க ரெண்டு பேர் தான் ஓடணும், அதுல நான் ஜெயிச்சிட்டேன்.
ஏய், நீ எங்க ஓடுன?
ஓட்ட பந்தயம் கிரவுண்ட்ல ஓடனப்பா.
ஓட்ட பந்தயம் ஓடுனியா?
ஓட்ட பந்தயமா?
சாரிம்மா, அவனுக்கு சொல்றது பேசி கேட்டு நான் உன்னை தப்பா நினைச்சிட்டுமா.
நீ கூட என்ன தப்பா நினைச்சிட்டப்பா. நான் உண்மையாலுமே உன் கூட ஓடி போறேன்.
என்னடா?
டேய், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம். எங்க அப்பா என்ன சந்தேகப்பட்டாரு.
ஏன்னா ஏழுல சொல்லி உயிர்ந்து வர்றேன், ஏன்னா லாரியில தலை விட சொல்லி விட்டுறேன். ஆனா நீ இது மாதிரிலாம் பேசாத, உன் சங்காத்தமே எனக்கு வேணாம்.